Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
இது நானும் ஒரு அழகி எப்படிண்ணா இருக்கு அந்த படம்?
அழகி. உண்மையை சொன்னா நானும் ஒரு அழகி ஒரு அருமையான ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு படம். இது பெண்களுக்கான ஒரு படம்.
பெண்களுக்கான படம்.
ஆமா, இப்படி ஒரு ஆங்கிள் யாரும் இது வரைக்கும் யோசிச்சது இல்லை. ஏன்னா ஒரு பெண்ணோட பிரச்சனைய அந்த பொண்ணு எப்படி தான் இல்லைன்னு நிரூபிப்பா அப்படிங்கிறத ஒரு புது ஆங்கிள் அதை யோசிச்சிருக்காங்க. உண்மையாலுமே இன்னைக்கு இருக்கிற எல்லா பெண்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு.
இருக்கு.
ஏகப்பட்ட பெண்களுக்கு இந்த மனக்குறை இருக்கு. அதை வந்து தெளிவா அந்த பொண்ணோட பிரச்சனையை தெளிவா சொல்லி கடைசியில் அந்த பொண்ணை சாகடிச்சது ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு.
வேதனையா இருக்கு.
இது வந்து ஒரு புரட்சி பெண்ணா அதை கொண்டு வந்து எண்டுல நிறுத்தி இருக்கணும்.
சாவடிக்காம கூட இருந்திருக்கலாம்.
சாவடிக்காம இருந்திருந்தா இந்த படம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருக்கு.
ஆமா, உண்மையாலுமே ஒரு பெரிய விஷயம். இதுல நான் 2-3 கருத்துக்கள் ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து ஆண்களுக்கான விஷயம். லேப்டாப்பை வந்து மடியில வச்சு பண்ணக்கூடாது, மொபைலை வந்து பாக்கெட்ல வைக்கக்கூடாது, பேண்ட் பாக்கெட்ல வைக்கக்கூடாது அப்படிங்கிற நல்ல கருத்துக்களும் விஷயங்களும் சொல்லியிருக்காங்க.
பேண்ட் பாக்கெட்ல.
அதனால ஆண்களுக்கு ஆண்மை குறைவாய் இருக்க வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் இதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது ஆண்களும் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு படம். பாராட்டு.
நல்ல விஷயத்தை யோசிச்சாரு.
நல்லா யோசிச்சதுக்கு.
Thank you.
நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
படத்தை பத்தி சொல்லுங்க.
சார், படம் அமைதியா ஆர்ப்பாட்டம் இல்லாம ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க சார்.
சரிங்க.
அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆம்பளைக்கு வேண்டி தான் உரிமை இருக்கா, பொம்பளைக்கு உரிமை இல்லையாங்கிற மாதிரி அந்த படத்தை எடுத்தா நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருக்கு.
நீ ஒண்ணு விரட்டி விடுறான் புருஷன், ஏன் நீ அவனை விரட்டி விடுறதுக்கு உனக்கு உரிமை இல்லையா?
புரட்சி பண்ணியிருக்கலாம்.
பண்ணிருக்கலாம். அதுதான் அந்த பொண்ணை கடைசியில கொன்னுதான் எனக்கு வந்து பிடிக்கல. அது வந்து அந்த அந்த சொந்தக்காரனுக்கு அந்த மச்சானுக்கு ஊமை மரியாதை படத்தை கொடுத்துட்டானுங்க. அவனுக்கு எதுவுமே செய்யல அவன்.
ஹீரோ எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான்.
ஆமா, ஹீரோ எதுவுமே சொன்ன வில்லனு ஹீரோ மாதிரியா காட்டிடுறாங்க.
அது ஒரு மைனஸ்.
அது மைனஸ். இது கொஞ்சம் கான்செப்ட் நல்ல கான்செப்ட்.
கான்செப்ட்
இன்னும் கொஞ்சம் யோசனை பண்ணி ஒரு பக்கமே எடுக்காம சுற்றி எடுத்துருக்கணும்னு சொல்றேன் நான். நல்ல பரவாயில்ல, படம் வந்து யோசனை பண்ணியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் யோசனை பண்ணியிருந்திருக்கலாம், பெட்டரா பண்ணியிருந்திருக்கலாம், கொஞ்சம் புரட்சிகரமா பண்ணியிருந்திருக்கலாம் சார்.
பெட்டரா பண்ணி நன்றி. அம்மா வணக்கம். படம் பாத்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? லேடிஸ், அதாவது பெண்களுக்கான ஒரு கதை அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அந்த படம்?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
வேற என்ன பிடிச்சிருந்தது இந்த படத்துல உங்களுக்கு?
அந்த அவளை வந்து யாராவது ஒருத்தராவது இது பண்ணியிருக்கணும், காப்பாத்திக்கணும்.
காப்பாத்திருக்கணுமா? அந்த ஹீரோயினை.
ஆமா, ஹீரோயின்.
அந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க நல்லா நடிச்சிருக்காங்களா?
நல்லா நடிச்சிருக்காங்க.
வேற என்னம்மா அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
நல்லா நடிச்சிருக்காங்க. அது கடைசியில யாராவது இந்த இது பண்ணி
அந்த பொண்ணை காப்பாத்திருக்கணும், கல்யாணம் பண்ணி இருந்திருக்கணும்.
கல்யாணம் பண்ணி காப்பாத்திருக்கணும், நல்லா இருந்திருக்கும்.
இருந்தாலும் படம் நல்லா தான் இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலி பார்க்கலாம்.
Thank you.